ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வீக்லி ஒன்ஸ் ஒருத்தங்களை சூஸ் பண்ணி நம்ம கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு வந்து எல்லா வீடியோஸ்க்கும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? ஷிப்பிங் வந்து 50 rupees Tamil Nadu, other ஸ்டேட்க்கு 80 rupees. Cash on delivery கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பேமெண்ட் நம்பர் இந்த நம்பர் கிடையாது, வேறு நம்பர். இந்த நம்பர் வந்து WhatsApp enquiry number. WhatsApp enquiry பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் அண்ட் எல்லாமே ஏடி ஸ்டோன் வச்ச மாதிரியான கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக வந்து இந்த ஒரு மாடல் பார்த்தலாம். ரொம்ப அழகாக இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டி ஏடி ஸ்டோன். உங்களுக்கு ரோப் வந்துடும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கோங்க. அது ஆப்ஷனல் தான். எல்லா செட்டுக்கு கூடவே வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும். ஸோ பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதுங்களா? ரொம்ப ப்ரீமியமாக இந்த நம்ம நைட் கவுன் போடும்போது, ரிசப்ஷனுக்கு இந்த மாதிரி போடும்போது இந்த ஒரு சிம்பிளாக போட்டிங்கனாலே ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே கோல்டு டைமண்ட் ரிப்ளிகா மாதிரியே இருக்குது பாருங்களேன் உங்களுக்கு. அண்ட் இயரிங்ஸும் அதுக்கு மேட்சிங்காகவே இருக்குது உங்களுக்கு. ஸோ இதில் வந்து கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 3 கலர், அதாவது ஒயிட்டு வச்சு தான் வருது, ஒயிட் இல்லாமல் இல்லை. அண்ட் நான் ஃபர்ஸ்ட் டைம் இதில் பிளாக் கூட கொண்டு வந்திருக்கேன். சாரி, நேவி ப்ளூ, பட் வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிளாக் மாதிரியே தான் இருக்குது. நான் நெக்ஸ்ட் அதை காமிக்கிறேன். ஸோ சூப்பரான ஒரு நெக் பீஸ் உங்களுக்கு சூப்பரான ஒரு குவாலிட்டியில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த பீஸை நான் இப்போ எடுத்துகிட்டு வரேன். ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து 50 ருபீஸ் வரும் தமிழ்நாடுக்கு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ் வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 490 வருங்க. ஓகேங்களா? ஷிப்பிங் வந்து 50யோட சேர்த்து அப்படின்னா தமிழ்நாடுக்கு 540க்கு இருந்தீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். 490 வரும் ஷிப். ஓகேங்களா? ப்ரைஸு 490. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் நம்ம பேஜை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் லைவ் இருக்கும், அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்களேன், நெக்ஸ்ட்டு வந்து என்ன கலர்னால் ஒயிட் வித் பிங்க் கலர் காம்பினேஷனில், ரூபி காம்பினேஷனில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு நெக் பீஸ் அண்ட் ஸ்டட்டும் ரொம்ப அழகாக இருக்குது. சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்குங்க. இதை போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். இது ஃபோனில் வந்து லைட் எஃபெக்ட்னாலலாம் ஒன்றும் தெரியலங்க உங்களுக்கு இந்த மாதிரி ப்ரைட்டாக. இது சீரியஸாகவே ப்ரைட்டாக தான் இருக்குது. ஏன்னா வந்து நான் ஒரே ஒரு லைட்டு போட்டிருக்கேன். பட் நார்மலாக நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த லைட்டு தான் போட்டிருக்கேன், வேறு எதுவுமே போடல. 490 ஷிப்பிங் வந்து 50 ருபீஸ் தமிழ்நாடு, அதை ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஓகேங்களா? இது வந்து செகண்ட் மாடல், செகண்ட் கலர். உங்களுக்கு தேர்டு கலர் வந்து, ஆனால் நானே பிளாக்குன்னு ஏமாந்துட்டேன் பாருங்களேன்.
ஆனால் அந்த வீடியோவில் பார்த்த பிறகு தான் தெரிஞ்சிச்சு அது நேவி ப்ளூன்னு. ஆனால் ஸ்ட்ரைட்டாக பார்க்க உங்களுக்கு பிளாக் மாதிரியே தான் இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு பிளாக் பிடிக்கும், எனக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் சென்டிமெண்ட்டாக நிறைய பெரியவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா பிளாக் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன். ஏன்னா வந்து பிளாக்கு அப்படின்னு திட்டினாங்கன்னா பிளாக் இல்லை நேவி ப்ளூன்னு நல்லா நல்லா காமிச்சிடலாம். பட் வந்து இப்போ நான் ஸ்ட்ரைட் டக்குன்னு பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு பிளாக் மாதிரியே இருக்கும். நேவி ப்ளூ தெரியுதுங்களா? சூப்பரான ஒரு இது. சுடிதார், சாரீ எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். 490 ஷிப்பிங் வந்து 50 தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி டக்கு டக்குன்னு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 490 ஷிப்பிங் 50 தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஓகேங்களா? ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து டக்குன்னு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது பாருங்கள், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே இன்றைக்கி மார்னிங் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன். அப்படி இல்லாட்டி இனிமேல் போஸ்ட் ஆகும். ஷெட்யூல் பண்ணி விட்டுட்டேன். ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பரான இது. உங்களுக்கு லைட் எஃபெக்ட்னாலலாம் பளிச்சுன்னு தெரியலங்க, சீரியஸாகவே இது பளிச்சுன்னு தான் இருக்குது, பிரைட்டாக இருக்குது. உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி பார்க்குறதுக்கு அப்படியே டைமண்ட் ரெப்ளிகா மாதிரியே இருக்கும். டைமண்ட் செட் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? சூப்பரான ஒரு குவாலிட்டியில் உங்களுக்கு இதோட ப்ரைஸ் பார்த்தலாமா? 415 வரும் இதோட ப்ரைஸு. ஷிப்பிங் வந்து 50 தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். அண்ட் உங்களுக்கே தெரியும், நான் ஸ்டார்டிங்கில் ஷிப்பிங் வந்து 80 ருபீஸ் வாங்கிட்டு இருந்தேன். அது எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. 50 ருபீஸ் கொரியர் சார்ஜஸ் வாங்கிப்பாங்க. அண்ட் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் பேக்கிங் எல்லாம் போடும்போது கரெக்டாக இருக்கும். ஸோ நிறைய பேர் சொன்னதுனால அந்த தீபாவளிக்கு அப்புறமா தான் நம்ம 50 ருபீஸ்னே சேஞ்ச் பண்ணோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் தமிழ்நாடுக்கு கொரியர் சார்ஜஸ் எனக்கு வாங்குறாங்க. 50 ருபீஸ் கொரியர் சார்ஜஸ் வாங்குறாங்க. ப்ளஸ் வந்து பாக்ஸ் பேக்கிங் எல்லாம் நான் கையிலேருந்து போட்டு பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுலேயுமே நிறைய பேர் ஷிப்பிங் வந்து கம்மி பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. சீரியஸாக முடியாதுங்க. பாக்ஸ் பேக்கிங்லாம் வரும் உங்களுக்கு. அது எல்லாமே நான் தான் கையிலேருந்து போட்டு பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியான ரேட்டில் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷனுங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் எந்த பேஜில் தேடினாலும் உங்களுக்கு கிடைக்காது இந்த மாதிரி கலெக்ஷன். ஸோ நானே பார்த்து பார்த்து உங்களுக்கு எது மாதிரி நம்ம கஸ்டமர்ஸ் விரும்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தேடி கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது இன்றைக்கி காமிச்ச கலெக்ஷன் எதுலையுமே உங்களுக்கு உருவமும் இருக்காது. டக்கு டக்குன்னு புக்கிங் பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஓகேங்களா? ஸோ மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 435 ருபீஸ் வரும் இதோட ப்ரைஸு.
ஒரு நிமிஷம். 435 வரும். ஷிப்பிங் வந்து 50 தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஷிப்பிங் 50 தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். உங்களுக்கு ரோப் வந்துடும். செயின் வந்து 35 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. சூப்பரான ஒரு குவாலிட்டியில் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பேஜை பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் ப்ளீஸ் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கிவ்அவே இருக்குது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் வந்து சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தாங்க இருக்கும். இதெல்லாம் வந்து அழகாக மேங்கோ வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இது வந்து கெம்பு ஸ்டோன். அண்ட் then வந்து இதுக்கு இயரிங்ஸும் மேட்சிங்காக சூப்பராகவே இருக்குது உங்களுக்கு. ஸோ வேணும் அப்படின்னா டக்குன்னு புக்கிங் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 380 வரும். 380 வரும். ஷிப்பிங் 50 தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். 380 வரும். இதுக்கு முன்னாடி இதை எனக்கு நான் ஷேர் பண்ண மாதிரி தெரியல. ஆனால் வந்து இந்த மாடல் வந்து ஷேர் பண்ணதில்லை, பட் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். இது வந்து தின்னாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஓகேங்களா? 380, ஷிப்பிங் 50 தமிழ்நாடு, அது ஸ்டேட்டுக்கு 80 ருபீஸ். ஸோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கெம்பு ஸ்டோனுங்கிறதுனால தான் இது வந்து உங்களுக்கு இதுவாக இருக்கும் உங்களுக்கு ரேட்டு. அதுவுமே 380ங்கிறது எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோதாங்க. இதே வந்து 450 வரைக்கும் டக்குன்னு வந்து சேல் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறவங்க ஷார்ட்ஸ் வீடியோ செக் பண்ணுங்கள். இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். Thank you.